நவராத்திரியின் முதல் நாள் கொலு பொம்மைகள் அல்லது கலசம் வைத்து நவராத்திரி வழிபாட்டை துவங்குவது பல குடும்பங்களின் வழக்கம். நவராத்திரியின் முதல் நாளில் அம்பிகையை சைலபுத்திரியாக வழிபடுகிறோம். இவர் ரிஷப வாகனத்தில் ஒரு கையில் திரிசூலமும் மற்றொரு கையில் தாமரையும் ஏந்தி காட்சி தருகிறார். சைலபுத்திரிக்குரிய நிறம் வெளிர் ஆரஞ்சு அல்லது பிங்க். இந்த நாளில் மஞ்சள் நிற பொருட்களை படைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. நாமும் மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். நெய்வேத்தியமாக எலும்புச்சை சாதம், வெண்பொங்கல், கடலை பருப்பு, சுண்டல் போன்றவற்றை சமர்ப்பிக்கலாம். அதோடு மஞ்சள் நிற மலர்களால் அம்மனை அலங்கரித்து அர்ச்சனை செய்ய வேண்டும். வழிபாட்டின் போது அபிராமி அந்தாதி, துர்காஷ்டகம், தேவி மகாத்மியம் போன்ற ஸ்லோகங்களை படிப்பது பெரும் புண்ணியத்தை தரும். இவ்வாறு நவராத்திரியின் முதல் நாளில் சைலபுத்திரியை பக்தியுடன் வழிபட்டால் குடும்பத்தில் வளமும் ஆரோக்கியமும் நிலைத்திருக்கும். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.
தேதி திங்கட்கிழமை காலை பத்து முப்பத்தி ஓரு மணிக்கு சென்னை பூக்கடை சென்னகேசவ பெருமாள் கோவிலிலிருந்து சிறப்பு பூஜைகளுடன் தொடங்குகிறது. அன்று மாலை நான்கு மணிக்கு திருக்குடைகள் கவுனி தாண்டுகின்றன. கோவிந்தன் அருளை பெற அழைக்கிறார் ஹிந்து தர்மார்த்த சமிதி அறங்காவலர் ஆன்மீக செம்மல் ஸ்ரீ ஆர் ஆர் கோபால்ஜி. உண்டியல் வசூல் கிடையாது, நன்கொடைகள் வாங்கப்பட மாட்டாது.